போதைப் பொருள் பயன்படுத்தியதா பிரபல நடிகரான ஸ்ரீகாந்த் அவர்கள் அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தின குற்றச்சாட்டுல சென்னை போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினரால கைது செய்யப்பட்டிருக்காரு. முன்னாள் அதிமுக பிரமுகரான பிரசாத் மற்றும் கொக்கைன் விநியோக வழக்குல கைது செய்யப்பட்ட பிரதீப் குமார் ஆகியோருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில ஸ்ரீகாந்துக்கு கொக்கைன் வழங்கப்பட்டதா காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கு. நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல ஸ்ரீகாந்த் கிட்ட இரண்டு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டு அவருடைய ரத்த மாதிரிகள் சோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. சோதனையில போதைப் பொருள் பயன்பாடு உறுதியானதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. சென்னையில பெரிய அளவிலான கொக்கைன் கடத்தல் வளையத்தோட தொடர்புடையவர் தான் பிரசாத். ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட பல பிரபலங்களுக்கு கொக்கைன் விநியோகித்ததாகவும் பிரதீப் குமார் வாக்குமூலத்துல கூறியதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஸ்ரீகாந்த் ஒரு கிராம் கொக்கைனை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு பப் பயன்படுத்தியதை நேர்ல பார்த்திருக்கேன் அப்படின்னும் பிரதீப் காவல்துறை கிட்ட தெரிவித்ததா கூறப்படுது. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில ஸ்ரீகாந்துக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு ஆஜரானாரு. இந்த வழக்குல மற்றொரு நடிகரும் விசாரணை வலயத்துல உள்ளதா காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீகாந்த் தரப்புல இதுவரையும் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியாகவில்லை. இந்த வழக்குல சில பிரபலங்களை விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் சென்னையில போதைப்பொருள் கடத்தல் வலயத்தை முழுமையா ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க போலீசார். தற்போது ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு.